வணக்கம். கந்தர் அனுபூதியில் 18வது பாடல். உதியா மரியா உணரா மறவா விதி மாலறியா விமலன் புதல்வா அதிகானக அபயாமர பதிகாவல சூர பயங்கரனே. உதியா மரியா உணரா மறவா விதி மாலறியா விமலன் புதல்வா அதிகானக அபயாமர பதிகாவல சூர பயங்கரனே.
இப்பாடலின் பொருள், உதியா மரியா உணரா மறவா என்பது பிறப்பில்லாதவனும் மறப்பு நினைப்பற்ற துரிய நிலையிலிருப்போனும், விதிமால் அறியா விமலன் புதல்வா பிரம்மனும் திருமாலும் அடிமுடி காண முடியாத தூய்மையான அப்பழுக்கற்ற சிவனது புத்திரனே, அதிகா மேன்மையுடையவனே, அனகா பரிசுத்தமானவனே, அபயா பயமற்றவனே, அமராவதி காவல தேவர் உலகத்தை காத்தவனே, சூர பயங்கரனே, சூரபத்மனுக்கு பயத்தை விளைவித்தவனே என முருகன் பெயர்களை கூறி உருகுகிறார் அருணகிரியார். நாமும் நம் வேண்டுதல்கள் நிறைவேற இப்பாடலை பாடி முருகனை வேண்டலாம். இப்பாடலில் விதிமால் அறியா விமலன் புதல்வா என்ற ஒரு வார்த்தை, பிரம்மனும் திருமாலும் அடிமுடி காண முடியாத தூய்மையான சிவனுடைய புதல்வன் என்பதற்கு ஒரு சிறு கதை பார்க்கலாம். ஒரு சமயம் பிரம்மாவுக்கும் திருமாலுக்கும் தங்களுக்குள் யார் பெரியவர்கள் என்ற வாக்குவாதம் ஏற்பட்ட போது சிவன் நெருப்பு பிளம்பாக தோன்றி தன்னுடைய அடியையோ முடியையோ காண்பவரே பெரியவர் என்று கூறினாராம். உடனே திருமால் பன்றி, அதாவது வராக உருவம் எடுத்து நிலத்தை குடைந்து சென்று தேடினார். ஆனால் அவரால் காண முடியவில்லை. பிரம்மா அன்ன உருவெடுத்து சிவனின் முடியை காண சென்றார். ஆனால் கோடான கோடி வருஷங்கள் ஆனாலும் காண முடியாமல் போனது. ஆனாலும் தான் கண்டதாக கூறி சிவனுடைய முடியிலிருந்து தாம் எடுத்து வந்ததாக ஒரு தாழம்பூவை கொண்டு வந்து பொய்யுரைத்து கூறினார். அதனால் கோபம் கொண்ட சிவன் பிரம்மனை யாரும் வழிபட மாட்டார்கள் என்று கூறினார். அதன் பிறகு பிரம்மனுக்கு என்று தனி கோவில்கள் இங்கு எங்குமே கிடையாது. தாளம்பூ பொய்யுரைத்ததால் இனி நீ என் முடியில் அமரும் தகுதியை இழந்து விட்டாய் என்று கூறி உன்னை யாரும் என் பூஜைக்கு பயன்படுத்த மாட்டார்கள் என்றார். மிகுந்த வாசனையுள்ள உனக்குள் பூநாகம் குடியிருக்கும் என்று சிவன் கோபம் கொண்டு கூறினார். சிவன் அடியும் முடியும் காண முடியாதவர். திருவண்ணாமலை ஸ்தலம் ஒரு அக்னி ஸ்தலமாகும். இங்கு இக்கதை கூறப்படுகிறது. தமிழால் நாமும் நம்மால் தமிழும் வாழட்டும். நன்றி.